குயிலு ஒன்று கூவுச்சுன்னா உங்குரல் என்ன இருப்பேன், மயிலு ஒன்று ஆடுச்சுன்னா நான் பார்த்து நின்று இருப்பேன். குயிலு ஒன்று கூவுச்சுன்னா உங்குரல் என்ன இருப்பேன், மயிலு ஒன்று ஆடுச்சுன்னா பத்து நானும் நிற்பேன். என்ன பண்ணி நீங்க எங்கத்தான் இருக்கிறடி, உன் முகத்தை பார்க்காம நானும் துடிக்கிறண்டி. ரப்பகலா உன்னை எண்ணி நானும் இங்கே வாடுறேன் புள்ள, பொழுது விடிஞ்சாவும் நினப்புல பாடுவோம் புள்ள. குயிலு ஒன்று கூவுச்சுன்னா உங்குரல் இன்னு இருப்பேன், மயிலு ஒன்று ஆடுச்சுன்னா நான் பார்த்து நின்று இருப்பேன். எங்க தான் போன இன்னு ஒன்றும் தெரியலடி, யாருக்கிட்ட கேட்டாலும் விவரம் சொல்லுலடி. ரொம்ப தூரம் போயிட்டியா சொல்லுடி என் கண்மணியே, என்னை விட்டு ஏண்டி நீயே போனதான் தனியே. ரொம்ப தூரம் போயிட்டியா சொல்லடி என் கண்மணியே, என்னை விட்டு போயிட்டியா ரொம்ப தூரம் சொல்லடி நீ. உன்ன பாலை இங்கே நானு தான் வாடுறண்டி, யாருக்கிட்ட போய் இங்கே உன் செய்தியை கேட்கு வண்டி. ரொம்ப தூரம் போயிட்டியா எனக்கு விவரம் சொல்லு புள்ள, ரொம்ப தூரம் போயிட்டியா எனக்கு விவரம் சொல்லு புள்ள. எப்பொழுதும் உன் நினப்பு இருக்குது என் நெஞ்சுக்குள்ள, எப்பொழுதும் உன் நினப்பு இருக்குது என் நெஞ்சுக்குள்ள. அத்தனை பேர் இருந்தோம் உன்னை போல ஆகாதடி, இந்த உயிரினி மேலே இருக்க கூடாதடி. உன்னை நான் நினைச்சு இங்கே வாடிக்கிட்டு நடக்கிறண்டி, உன்னைத்தான் நினைச்சுக்கிட்டு வாடி இங்கே இருக்கிறண்டி. உன் முகத்தை பார்த்தா போதும் எனக்கு இந்த உலகத்தில உன்னை விட்டா யாரும் இல்ல. வந்துடு தாண்டி புள்ள வர முடியாதா உன்னால தாண்டி எனக்கு நீ சொல்லிடதான் வேணும். உன்னை நான் தேடி பார்த்தேன் நீயே தாண்டி காணோம், உன்னைத்தான் தேடி பார்த்தேன் நீயும் தாண்டி காணோம். அப்பா அம்மா உன்னதானோ திட்டி விட்டாங்களா, மாமங்காரன் வந்தவன்னு அடிச்சு விட்டானாம். சொல்லு புள்ள சொல்லு புள்ள வெகுது என் நெஞ்சுக்குள்ள, சொல்லு புள்ள சொல்லு புள்ள வெகுதடி என் நெஞ்சுக்குள்ள. உன்னை நினைச்சி ஒரு பொழுதும் நானு மறந்ததில்ல, பூமியில ஒன்னால நான் வாழுறண்டி வாழுறண்டி. யார நினைச்சி இங்க இனிதான் இருக்கு வண்டி.
கண்ணே என் கண்மணியே போகாதம்மா நீ, உன்னோட மாமங்காரன் சதிகாரம் தெரியலையா, நானு சொல்லும் வார்த்தை உனக்கு காதுல தான் கேட்கலையா, ரொம்ப தூரம் போயிட்டியா சொல்லடி என் கண்மணியே, ரொம்ப தூரம் போயிட்டியா சொல்லடி என் கண்மணியே. குயிலு ஒண்ணு கூவுச்சுன்னா உங்கோரலு இன்னு இருப்பேன், மயிலு ஒண்ணு ஆடுச்சுன்னா பார்த்து நானே நின்னு இருப்பேன், மயிலு ஒண்ணு ஆடுச்சுன்னா பார்த்து நானே நின்னு இருப்பேன்.